பொறையார் ரோட்டரி கிளப் பதவியேற்பு விழா, விருது வழங்கும் விழா, சாதித்த மாணவிகளை ஊக்கப்படுத்தி விருது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தரங்கம்பாடியில் தனியார் திருமண மண்டபத்தில் பொறையார் ரோட்டரி கிளப் 2024-25 ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சங்கத்தின் தலைவராக மாணிக்க அருண்குமார், செயலாளராக பரணிதரன், பொருளாளராக சுரேஷ்குமார் பொறுப்பேற்றுக் கொண்டனர். புதிய உறுப்பினர்களும் ஆர்வத்துடன் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நிர்வாகிகள், உயர் நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், வணிகர்கள், ஊராட்சி பிரதிநிதிகள், அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றும் நபர்களுக்கும், குறிப்பாக சிறந்து விளங்கும் சாதனை புரியும் மாணவிகளுக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி அனைவரையும் கவர்ந்தது. நிகழ்ச்சியில் விருது பெற்றவர்களை கௌரவிக்கும் பொழுது அனைவரும் கைத்தட்டி பாராட்டு தெரிவித்தனர்.